பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உனக்கு வாக்கு பண்ணின காரியங்களை நான் செய்து முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை யாக்கோபு என்கிறதான மனுஷனை பார்த்து பிதாவாகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த வார்த்தையை யாக்கோபு கர்த்தரிடம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய சூழ்நிலை என்ன என்று சொன்னால், அவர் தன்னுடைய வீட்டை விட்டு அவர் செய்த தவறு நிமித்தமாக தன் வீட்டை விட்டு அவர் ஓடி போகிறார். தன்னுடைய மாமாவின் வீட்டுக்கு அவர் போகிறார். அவருக்கு முன்பாக அவர் என்ன செய்ய வேண்டும், அவர் மாமாவின் வீட்டுக்கு போனால் அவருடைய வாழ்க்கையில அவர் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்கும், எதுவுமே தெரியாது அவருக்கு. எல்லாமே அவருக்கு முன்பதாக ஒரு ஆஹ் என்ன சொல்லுவது, ஒன்றுமே இல்லாத ஒரு இருளடைந்த ஒரு சூழ்நிலை, வெறுமை என்று சொல்லுவோம் இல்லைங்களா, பிளாங்க் என்று சொல்லுவோம். அது போல அவருடைய எதிர்காலமே வெறுமையாக ஒன்றுமே இல்லாததாகத்தான் அவருடைய எதிர்காலம் அவருக்கு முன்பாக இருந்தது. அவருடைய இருதயத்துல அநேக கேள்விகள் எழுந்திருக்கும். இப்படி அவர் தன்னுடைய வீட்டை விட்டு அவர் பயணிக்கிறார். தன்னுடைய மாமாவின் வீட்டை நோக்கி அவர் பயணிக்கிறார். ஒரு இடத்துல வரும் பொழுது ஒரு கல்லை எடுத்து இருட்டானபடியினாலே அந்த இடத்துல அவர் நித்திரை கொள்ள ஆரம்பிக்கிறார், அவர் தூங்க ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்துல அவருடைய கலக்கத்தையும் பயத்தையும் அறிந்த கர்த்தர் அவரோடு கூட சொல்லுகிறார், யாக்கோபே, நீ கவலைப்படாத, நான் உன்னோட இருப்பேன். நீ பயணிக்க போகிற எல்லா பாதையிலையும் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ போகிற இடத்துலெல்லாம் உன்னை பாதுகாப்பேன். நான் மறுபடியுமாக உன்னை இந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் செய்கிற வரைக்கும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணினார். அன்பானவர்களே, என்ன நடந்தது? யாக்கோபு தன் மாமா வீட்டுக்கு செல்லுகிறார். கிட்டத்தட்ட இருபது வருஷம் தன்னுடைய மாமாவின் வீட்டில் அவர் இருக்கிறார். பலவிதமான ஏமாற்றங்களுக்கு அவர் உள்ளாகிறார். பல பல பலவிதமான உபத்திரவங்களுக்கு அவர் உட்ப உள்ளாகிறார். அவர் அநேக முறை வஞ்சிக்கப்படுகிறார். அவருக்கு சம்பளம் கொடுக்காமல் அவருடைய மாமனார் அவரை வஞ்சிக்கிறார். ஆனாலும் எனக்கு அன்பானவர்களே, அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கும் பொழுது வெறுமையாய், கோலும் கையுமாக அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் இருபது வருஷம் கழிச்சு அவர் அதே இடத்திற்கு அவர் திரும்பி வருகிற பொழுது, எனக்கு அன்பானவர்களே, அவர் ஒரு இடத்துல ஆண்டவரை பார்த்து அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை நான் இருபது வருஷத்திற்கு முன்பதாக நான் கடந்தேன். அப்பொழுது நீர் எனக்கு சொன்னீர், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை மீண்டுமாக திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் கைவிட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆண்டவர், நான் வெறுமையாய் நான் போனேன். இன்றைக்கு நிறைவான இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து என்னை திரும்பி வர பண்ணி இருக்கிறீர், உமக்கு நன்றி என்று சொல்லி யாக்கோபு ஆண்டவரை துதிக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையில குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு முன்பாக எல்லாமே ஒரு இழு இருளடைந்த சூழ்நிலை போல இருக்கிறது, பிளாங்காக இருக்கிறது. நான் என்ன செய்யணும், நான் எங்கே போகணும், நான் என்ன காரியத்தை நான் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு குழப்பத்து நிலையில் இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நீ போகிற இடத்துலலாம் நான் உன்னை பாதுகாப்பேன், நான் ஒரு உன்னை ஒரு நாளும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பயங்களை அன்பானவர்களே கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்பீர்களா? அவர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்கள் எதிர்காலத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யுவளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி யாக்கோபுக்கு நீர் சொன்னீர். ஆண்டவரே, யாக்கோபுக்கு அநேக உபத்திரவங்கள் பாடுகள் வந்தது ஆண்டவரே. ஆனாலும் எல்லாவற்றையும் யாக்கோபோடு இருந்தீர், ஆசீர்வதித்தீர். அதே போல எங்கள் சகோதர சகோதரிகள் பலவிதமான உபத்திரவங்கள் பாடுகளில் ஆண்டவரே எங்கள் சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பாவுடைய எதிர்காலம் ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக இருளடைந்த சூழ்நிலையில் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் நீர் இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா எதிர் எதிர்காலத்தையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அவர்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே அவர்களை நடத்தட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யாக்கோபு வெறுமையாய் போனார் ஆண்டவரே. அவர் திரும்பி வரும்பொழுது இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தோடு கூட ஆண்டவர் இரு பரிவாரங்களோடு கூட திரும்பி வந்தார் ஆண்டவரே. அது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தகப்பன் ஆண்டவரே வெறுங்கையோடு கூட ஆண்டவரே தங்கள் பயணத்தை தங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே அல்லது சில காரியங்களை தொடங்கலாம் ஆண்டவரே. ஆனால் அதை அவர்கள் முடிக்கும் பொழுது இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தோடு அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நீ நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக எங்கள் சகோதர சகோதரிகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.